மாடுகளோட விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்து இந்த வாரம் போயிருந்தேன். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய மாடுகள் எடுத்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும் பொழுது ஒரு விலை சந்தை மதிப்பு எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து விலை சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால நம்ம ஒவ்வொரு வாரமும் சந்தைக்கு போகிறது வந்து வழக்கம். சந்தையிலையும் நல்ல மாடுகள் வந்துச்சு அப்படின்னா நம்ம வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுறதும் வந்து வழக்கம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் உங்கள் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு. உங்களுக்கு வந்து இந்த சைஸில் ஒரு 2 பல்லு போடுற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பசுங்கன்றோ அல்லது கிடேரி கன்று காளை கன்றோ தேவைப்படுது அப்படின்னா ஒரு 20,000த்துலேருந்து 25,000 வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கன்று 22,000 ரூபாய்க்கு வந்து வாங்கினாங்க. எதனால் இதுக்கு இவ்வளோ விலை அப்படின்னா அதோட கலர் சுத்தமான பால் வெள்ளை நிறத்தில் இருந்துச்சு. கன்றோட உயரம் நல்ல ஹைட் வெயிட்டில் இருந்ததுனால அந்த விலைக்கு வந்து இந்த கன்று வந்து போச்சு. இதே மாதிரி கன்றுகளோ, அதாவது 2 பல்லு 4 பல்லு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மாடுகள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம சேனலோட நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் டைட்டில்லையும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் வந்து கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய கால்ஸ் அடிக்கடி வர்றதுனால நம்ம நிறைய அழைப்புகளை வந்து தவிர்க்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கும் வேலை பளுக்கள் வந்து அதிகமாக இருக்கும், மாடுகள் பார்க்குறது வைக்கிறது அப்படிங்கிறதுனால. அதனால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்பொழுது நம்ம உடனே வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம சமீப காலமாக நிறைய காளை கன்றுகள் வந்து வாங்கி மாற்றிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நீங்கள் குரூப்பில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 5 மாடுகளுக்கு பக்கமாக நம்ம வந்து வாங்கிட்டு வந்து சேல் பண்ணிட்டோம். அதை எதையுமே குரூப்லேயும் நம்ம போடலை, யூடியூப்லேயும் நம்ம சேல்ஸ் அப்படிங்கிற அப்டேட் வந்து கொடுக்கல. எதனால் அப்படின்னா நமக்கு வந்து டைம் கிடைக்கல. நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுதே நண்பர்கள் கேட்கும்பொழுது அப்படியே போட்டு விட்டோம் அப்படின்னா ஓகே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு அப்படியே மாறிடுது. ஒரு நண்பர் வந்து இப்போ நம்ம அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு கன்று வந்து சேல்ஸுன்னு சொல்லி போட்டிருந்தேன். நம்ம வீட்டில் இருந்த கன்று. அந்த கன்று வந்து இப்போ சேல் ஆயிருச்சு. அந்த கன்று வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த கன்று சேல் ஆகி ஏற்றிட்டு வந்து போயிட்டாங்க. அதில் வீடியோவிலே நான் நம்பர் கொடுத்துட்டதுனால அதை என்னால் டெலீட் பண்ண முடியல. அதனால் அந்த கன்று வந்து இல்லை, யாரும் வந்து கேட்க வேண்டாம். இதுக்கடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து ஒரு 2-3 மாடுகள், பெரிய மாடுகள், ஒரு 6 பல்லு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பெரிய மாடுகள் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எடுத்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம சந்தைகளுக்கும் மாடுகள் வாங்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் சந்தையில் மாடு வாங்கணும், அதாவது ஒரு நல்ல பசு மாடோ நல்ல காளை மாடோ பால் வர்க்க மாடோ அல்லது நல்ல ஜல்லிக்கட்டுக்கு தேவைப்படக்கூடிய மாடோ நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல் நம்பரை வந்து கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி பேசலாம். நம்பர் நான் கொடுத்துருக்கேன். என்கிட்ட எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நம்மளே மாட்டை வாங்கி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் நம்மளே வந்து பொறுப்பேற்று பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கான அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டு மாடு நல்ல இடத்துக்கு காப்பாற்றி கொண்டு போய் சேர்க்குறது அப்படிங்கிறது மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஒரு மாடை வாங்கி அதை வண்டி நம்மக்கிட்டே வண்டி இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு குறைவான கட்டணத்திலே வாடகை போட்டு நம்ம வந்து வீட்டிலே கொண்டு போய் வந்து கொடுக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.